உயிரென்று உன்னை நானும் ஒரு நாளும் சொல்ல மாட்டேன். உயிரென்றால் என்று ஒரு நாள் பிரியோமே. லலிதாவும் ஸ்ரீவாணியும் சேர்ந்தா மாசுடா.
ஸ்ரீவாணி, என்னாச்சு? ஆயாவா?
நீ போ, உள்ள போ.
நீ போன்றா.
உள்ள.
நீ போ.
மீன் வருமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சண்டே ஸ்பெஷல். இன்னைக்கு வந்து மீன் தான் வாங்கலான்னு இருக்கோம். அதனால வந்து நம்ம ஏரியாவில் ரெகுலராக எடுத்துன்னு வரோங்க இவங்க. அவங்க கிட்ட தான் மீன் வாங்கலாம் இருக்கோம். நல்லா இருக்கு, புதுசாகவும் இருக்கு. இங்க பாருங்க, மீன் புதுசாகவும் இருக்கு, நல்லா இருக்கு. இது பேர் வந்து முருங்கைக்காய் சுதும்பாங்க. நம்ம சென்னையில் என்ன பேர் கூப்பிடுவோன்ட்டு மறக்காம நீங்கள் சொல்லுங்க. இவங்க சொல்றது வந்து முருங்கைக்காய் சுதும்பு. எக்ஸ்ட்ரா எனக்கு மீனும் போட்டாங்க. எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்றோமா? ஹாய் சொல்லிட்டாங்க.
ஆ.
என்ன நானா?
காலைல என்ன மீன்?
காலையில மீன் வித்துட்டு வந்தாங்க நானா நம்ம ஊர்ல.
சரி.
அதனால மீன் வாங்கிட்டேன், முருங்கைக்காய் சுதும்பு. சரி, வாங்கி குழம்பு வச்சு, நான் ரொம்ப நாள் ஆச்சுல மீன் குழம்பு வச்சு.
ஆமா, அம்மா அங்க ரெடியா பூண்டு வச்சுனுக்குறாங்களே.
ஆமா, காலையில ஆகுதுல.
கழுவுறதுக்குள்ளேயே பூண்டு புளி ஊற வச்சு வச்சு தக்காளி வெங்காயம் எல்லாம் அங்க எடுத்துன்னு வந்து வச்சிருக்கிறாங்க. அரிஞ்சுன்னு உடனே செய்துட வேண்டியதுதான்.
Okay okay. நான் லலிதா, இந்த முதல்ல முதல் மரியாதையில சாப்பிடுவாரு சிவாஜி கணேசன்.
என்ன நானா? அந்த மாதிரி தான் சாப்பிட போறேன்.
அப்படியா? ஏய், பரவாயில்ல.
இந்த முள்ளு இல்லாத மீனாமா இது?
அதுலயும் முள்ளுதாம்மா இருக்கும் அவரு சாப்பிடுறதுலயும்.
அதுல எப்படின்னா அப்படியே வாயில வச்சு அப்படி இஸ்தா அப்படி சதம் மட்டும் தான் இருக்கும்.
ஆமா, அவரு அப்படியே எடுக்கிறாரு.
அந்த மாதிரி தான்.
மீனா பாப்பா இது?
அந்த மீன்லாம் இல்லம்மா, அது என்ன மீனுன்னு எனக்கு தெரியாது.
அடிப்பாவி, அப்ப ஏன்டி அந்த அப்படிதான் சாப்பிட போறேன்ற?
மீன் அவரு சாப்பிடுறாருல, அதனால அதே மாதிரி சாப்பிட்டு பார்க்கலாம்.
அதே மாதிரி சாப்பிடலாம்னு சொல்றான்.
ஓ, அப்ப இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் மீன்.
ஆமா.
மீன் குழம்பு.
மீன் குழம்பு.
இதோ பூண்டு வச்சாச்சு.
வச்சிருமாங்க பூண்டு. இதுல அவ்வளோ சிராய்ப்பு இல்ல லலிதா?
ஆஹா, இருக்காதுப்பா இதுல.
அவ்வளோவா இருக்காது.
ஆஹா, இருக்காது. இது அங்க க்ளீன் பண்ணி கொடுக்குறவங்க மீன் விக்கிறாங்கல்ல.
ஆமா.
அவங்க க்ளீன் பண்றாங்கல்ல, அவங்க வந்து இந்த சைடுல இருக்கிறதெல்லாம் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வியாபாரம் ஆகணும்ல.
இந்த பாரு, வந்துட்டா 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 ஸ்ரீவாணி வந்துட்டா வந்துட்டா வந்துட்டா. ஏய் ஸ்ரீ.
பூ, அம்மாக்கு தள்ள வைங்க பூவு.
ம், தள்ள வைக்கிற பூ.
வச்சுட்டாங்க.
ம், வச்சிட்டேன்.
பாருங்க, தள்ள வைக்கணும்னா தெரியுது பாருங்க.
நீனாப்பா கடைக்கு போகலையா இன்னைக்கு?
இன்னைக்கு உடம்பு சரியில்லை பாரு.
உடம்பு சரியில்லை, கோல்ட் ஆயிட்டு இருக்குதுங்க அப்பாவுக்கு. நானா நானா ஸ்ரீவாணிமா எங்க போயிருந்தா? தாத்தா கூட போயிருந்தியா?
தூக்கி போயிருந்தேன்.
இந்த கொய்யாக்கா.
அண்ணா கொய்யாக்கா குத்துனுங்கிறார் இப்போ தாத்தா, வாங்கிக்கோ. யாருக்கு கொடுப்ப கொய்யாக்கா? யாருக்கு கொடுப்ப கொய்யாக்கா? தாத்தாக்கு தான் கொடுப்பியா? அப்பாக்கே தரியா? ஆ ஊ.
மீன் எப்படி நானா இருக்குது? அப்படி அங்க சொல்லுங்க, அங்க சொல்லுங்க, மீன் எப்படி?
அண்ணா மீன் எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? ஏய்.
மீன் எப்படி ஓடும் நானா?
இப்படி இப்படி ஓடும். சொல்லு சொல்லு, இப்படி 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 ஓடும் சொல்லு சொல்லு, இப்படி இப்படி ஓடும் சொல்லு. லட்டுமா லட்டுமா.
நானா மீன் எடுத்துக்கோ.
வந்துரு நானா, வந்துரு.
மீன் எடுத்துக்கிறியா?
வந்து தொலை உக்காரு. இரு, சாய் எடுத்து வரட்டா?
ஆ ஊ.
இங்க ஈரமாகுது. ஆ, அப்படி உட்காரு. Good girl.
Srivani, நீ மீன் குழம்பு செய்றியா? செய்ய மாட்டியா? ஏன்? மீன் குழம்பு செஞ்சிரு நானா. செய் நானா.
டேஸ்ட் எப்படி நைனா பாப்பா? டேஸ்ட் எப்படி நைனா?
இப்போல்லாம் டேஸ்டே பார்க்கறது இல்லைங்க ஸ்ரீவாணி குழந்தை.
உக்காந்துக்கோ, ஈரமாகுது அங்க உக்காந்துக்கோ.
எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க இவங்களுக்கு. ஹாய். லலிதா, ஃப்ரெஷ்ஷாக இருக்கு போல இது மீன்.
ஆமா நானா, பாருங்க தண்ணி எப்படி இருக்குது பாருங்க, அது மீனோட தண்ணியே நல்லா இருக்கு.
ஆ, ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க மீன்.
லதா.
ஆ.
நான் சாப்பாடு செஞ்சுட்டா?
ஆ, செய்யுங்கம்மா.
உள்ள செஞ்சுட்டா?
ம், வச்சிடுங்க.
ஸ்ரீவாணி, ஸ்ரீவாணி, உன் கால் எப்படி இருக்கு இப்போ? பரவாயில்லையா உன் காலு?
ஐயோ, கரெக்டா தெரியுது அந்த கால் தான். எல்லாம் உன்னை கேட்டாங்க நானா, பாப்பாக்கு கால் நல்லா ஆயிடுச்சா, கால் நல்லா ஆயிடுச்சான்னு. வாட்ஸ்அப்ல நிறைய பேர் மெசேஜுங்க, பாப்பாக்கு வந்து மஞ்சளும் எண்ணெயும் குழச்சி வைங்க அப்படின்ட்டு. அதனால அந்த மாதிரி பாப்பாக்கு வந்து செய்யலாம் தான் இருந்தோம். ஆனா தேங்காய் எண்ணெய் வச்சதுனால கொஞ்சம் பரவாயில்ல, ஆறிடுச்சு. ஆனாலும் நீங்க வந்து பாப்பாக்கு இவ்வளோ டிப்ஸ் சொன்னீங்க, இந்த மாதிரி செய்யுங்க அக்கா, தங்கத்துக்கு சுத்தி போடுங்க அக்கா, பாப்பா பத்திரமா பாத்துக்குங்க. அப்புறம் ஸ்ரீவாணிக்கு ஆயாங்கெல்லாம் வேற நிறைய பேர் பாட்டிங்க, நிறைய பாட்டிங்க ஸ்ரீவாணிக்கு, ஏன் லலிதா குழந்தைய ரோட்ல நடக்க விடுற, ஒரு நேரம் போல ஒரு நேரம் இருக்காது, பார்த்து நீ தூக்கிட்டு போனா என்ன குழந்தையன்ட்டு நிறைய பேர் வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. அதான் ரொம்ப சந்தோஷம். நானா நிறைய அத்திங்க, ஆயாங்க, அக்காங்க, மாமாங்க எல்லாம் உங்களை வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, தங்கத்துக்கு காலு சரியா போயிடுச்சு.
எல்லாருக்கும் நன்றி சொல்று. ஆ, கால், ஆ, கால்.
எல்லாருக்கும் இப்படி இப்படி நன்றி சொல்லுங்க, எல்லாருக்கும் இப்படி நன்றி சொல்லுங்க.
ஆ, இங்க பாரு, இங்க பாரு.
அங்க பார்த்து சொல்லுங்க.
எல்லாருக்கும் நன்றிங்க.
எல்லாருக்கும் நன்றிங்களாங்க ஸ்ரீவாணி சொல்றேன். எப்படி நான் அழுத, நீ கால் அடிபட்டுச்சுன்ட்டு எப்படி அழுத?
ஐயோ, அந்த கால் அடிபட்டுச்சா?
சரி, நீ எப்படி அழுத அங்க சொல்லுங்க, தாத்தா ஆயாங்க கிட்ட எல்லாம் சொல்லுங்க, எப்படி அழுதீங்க?
அதான் வீடியோல காமிச்சிட்டாலே ஊ ஊ ஊ ஊ, ஊன்னு. ஆனா இது ஈஸி தான் இல்ல லலிதா க்ளீன் பண்றது?
இது ஈஸி தான். நான் அதோ நான் இங்க பாருங்க, மீன் எடுத்துட்டேன்னா இதோ இந்த சைடு கொஞ்சம் பெறால் இருக்கும், இந்த சைடு கொஞ்சம் பெறால் இருக்கும், ரக்க மாதிரி. இதோ இங்க கொஞ்சம் பெறால். அதுக்கப்புறம் இந்த சைடுல இதுல பெறால் இல்லைனாலும் இப்படி தேய்ச்சிக்கணும் நம்ம. இதோ இது கொஞ்சம் சொல்லி எடுத்துக்கணும்.
இது வந்து ஒரு ஒரு சிலர் இந்த இது எடுத்துருவாங்க. ஒரு இன்னும் வந்து குழம்புல அதுவே வந்துடும். அதனால இது போடுறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இப்போ இது அரிஞ்சா கொஞ்சம் லேட்டாகும் அரிஞ்சு எடுக்கிறதுக்கு.
ஆமா.
கொஞ்சம் வால் அவ்வளோதான். இந்த இங்கே பாருங்க, இதை இப்படி எடுத்துட்டோம்னா நமக்கு இங்கே எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
அது தலையை புட்டு இப்படி எடுக்கிறதுக்கு.
இதோ.
அந்த கண்ணுக்கு கீழே வரைக்கும் எடுக்கணும்.
ஆமாம், அது ஒரு ஒரு சிலர் மீன் க்ளீன் பண்ண தெரியாதவங்க எப்படி எடுப்பாங்க, நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன் இருங்க.
கண்ணோட சேர்த்து இது பண்றாங்கல்ல.
கண்ணோட சேர்த்து இல்லை. இப்போ இது எப்படி இருக்கு மீன்? இந்த மீன் எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஆ ஓகே.
இந்த மீன் எப்படி இருக்கு? இப்போ இதே இன்னொரு மீனுக்கு காட்டுறேன், இதை க்ளீன் பண்ணி காட்டுறேன்.
ஆ. இப்ப தெரியாதவங்க, மீன் கழுவ தெரியாதவங்க.
இந்த அவள்தான் அவள்தான். இந்த வால் கூட எடுக்க மாட்டாங்க ஒரு சிலர். இந்த ரப்பை இதெல்லாம் எடுக்க மாட்டாங்க. ஆனால் இதில் நான் எடுத்துடுறேன்.
எடுக்கணும் அதெல்லாம்.
இதையும் எடுக்க மாட்டாங்க, அப்படியே போட்டுருவாங்க. இதில் நான் எடுத்துடுறேன். இதை கூட எடுக்க மாட்டாங்க. இது எடுக்காததுனால என்ன ஆகும், மீன் இது இங்க பாருங்க, இப்படி எடுக்கிறோமா, இப்படி எடுத்துட்டா அதை இப்படி பாதியா பிச்சு எடுத்துருவாங்க.
அது வராது.
அப்ப என்ன ஆகும், இந்த சதை வேஸ்டா போயிடும். இங்க ஒரு முள் இருக்கும், அதை எடுத்துட்டா நம்மளுக்கு நல்லா இருக்கும் சாப்பிட்றப்ப.
ஓகே.
ஒரு ஒரு சிலர் இது தேய்க்கிறதுக்கு பயப்படுவாங்க. இங்க கொஞ்சம் சின்ன முள் இருக்கும், அந்த முள்ளை நம்ம இப்படி கையில எடுத்துட்டோம்னா இங்க பொறுமையா தேய்ச்சிக்கலாம், ரொம்ப ஜோரா தேய்க்கணும் இல்லை. ஏன்னா இந்த இந்த முள்ளுல இருக்க அழுக்கு வராதுல்ல, அந்த ரத்தம், அதனால பாருங்க. இப்போ இந்த மீனுக்கும் இந்த மீனுக்கும் எவ்வளவு டிஃப்ரெண்ட் இருக்கு பாருங்க.
<laughs>
இது வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து சரியா க்ளீன் பண்ணல, அவ்வளவுதான் விஷயம். ஆகும் ஸ்டீவனியும் சொல்லிட்டாங்க.
ஆ அதில போடணுமா?
அதுல போடணுமா? சரி, இதோ போட்டுறேன் தங்கம்.
கஸ்டமர் வந்துக்கிறாங்க லலிதா.
ம்
என்ன லலிதா? ஏய். ஐயோ! வலிச்சுன்னு ஓடுது.
ஏ குழந்தைக்குது.
நானா மீன் ஃபுல்லா க்ளீன் பண்ணியாச்சு நானா.
ஓகே.
கழுவிட்டு குழம்பு வைக்க வேண்டியதுதான்.
ஓகேப்பா.
கழுவிட்டு குழம்புல இன்னும் தக்காளி வெங்காயம் எல்லாம் கட் பண்ணோம். நம்ம புளி கரைசல் ரெடி பண்ணோம்ல.
ஆமா, ஆமா. ஸ்பெஷல் அது இருக்குல்ல. எஸ் கிளீனா இருக்கு லலிதா மீனு.
கிளீனா இருக்குன்னா கிளீன் பண்ணும் போதே வந்து நல்லா கழுவிக்கணும்ப்பா. இந்த இடத்துல வந்து நல்லா தேய்ச்சி அலசிட்டோம்னா இப்ப மீனுக்கு புடுறோம்ல, அப்ப வந்து இந்த இடத்த இப்படி இப்படி நல்லா தேய்ச்சி
முதல்லயே அலசிட்டோம்னா 2வது கிளீன் கழுவுறதுக்கு ஈஸியா இருக்கும்.
கழுவுறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். நம்ம வந்து தலையை இப்படி பிடிச்சி தண்ணியில போட்டு தலையை இப்படி பிச்சு அப்படியே இப்படி போட்டுறக்கூடாது. இப்படி போட்டா அந்த ரத்தங்க அப்படியே இருக்கும் அதுல.
ஆமா. அதனால தான் கழுவிட்டே இருக்க வேண்டியதா இருக்கும்.
அந்த பிசு பிசுப்பெல்லாம் வந்துடும் உப்பு போட்டு அலசுனா.
ஓ, ஓகே ஓகே.
இங்க பாருங்க, இது முன்னோட எவ்வளவு பளிச்சுன்னு இருக்கு பாருண்ணா.
ஆமா.
அது சிலருக்கு தெரியாது. இந்த ஜிகினா பேப்பர் இருக்குல்ல, அந்த மாதிரி வரும்.
அந்த மாதிரி.
ஒரு ரெண்டு வாட்டி அலசிட்டு, மூணு வாட்டி, ரெண்டு மூணு வாட்டி அலசிட்டு அதுக்கப்புறம் நம்ம உப்பு போட்டு ஒராசில எடுத்துட்டு பாருங்க.
எவ்வளோ அழுக்கு, எவ்வளோ அழுக்கு வந்துட்டு இருக்கு பாரு லலிதா.
இது அப்படியே போட்டா நல்லா இருக்காது குழம்பு, கவுச்சி ஸ்மெல் அப்படியே இருக்கும்.
ஓ, ஓகே ஓகே. என்ன லலிதா?
என்ன நானா?
எப்பவுமே மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் எடுப்ப, சின்ன வெங்காயம் இல்லையா?
சின்ன வெங்காயமா இருக்கு நானா, அதை ஏன் கேக்குற? சின்ன வெங்காயம் ரொம்ப டிமாண்டா இருக்குது.
ஸ்ரீவாணி, ஸ்ரீவாணி, சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? ஐஸா? ஐஸு சாப்பிட்டியா, இட்லி சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட சொல்லு. என்ன சாப்பிட்ட? சரி. அம்மி வாங்கி என்ன பூஜை போட்டு வச்சுன்னு இருக்க? அம்மியில் அரைக்க மாட்டியா?
எங்கப்பா அம்மியில அரைக்கிறது? ஃபர்ஸ்ட் அது எப்படி ஸ்டார்ட் பண்றது அம்மியில அரைக்கிறதுக்கு? அது யாருன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா புது அம்மி, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே மசாலா எதுவும் அரைக்க கூடாதுல்ல. அதனால அது இதுல வந்து அரிசி எதுனா வச்சு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் செய்யணும்னு நான் நினைக்கிறேன்.
ஓ, இதில் வேற புது இப்படியெல்லாம் இருக்குதோ? அவ எடுத்து எடுத்து எல்லாத்தையும் எடுத்து குத்துன்னு இருப்பா.
நானா அம்மா தாளிக்கிறப்ப எடுத்துக்கோ என்ன?
அம்மா குழம்பு செய்யும்போது எடுத்து கொடு. நான் அதை அங்கேயே வச்சிரு, அங்கேயே வச்சிருவாங்க. Good girl. ஏ லதா, லதா, ஸ்ரீவாணி காலைல ஈ முக்கியது லலிதா. கொஞ்சம் என்ன நவி லலிதா.
தட்டு, கை தட்டு.
தாத்தா நானா என்ன? ஏய் நானா, என்ன குழம்பு? மீன் குழம்பு. நீ சொல்லு.
மீன் குழம்பு.
மீன் குழம்பு.
மீன் குழம்பு. சச்சே. ஃபிஷ் சொல்லு, ஃபிஷ் சொல்லு.
அவளுக்கு தெரியுமா?
ஃபிஷ்ஷா.
எல்லாமே தெரியுது அவளுக்கு. ஃபிஷ்ஷா, ஃபிஷ்ஷா.
உக்கார, உக்கார, உக்காரு. அங்க போக கூடாது. பத்தி கை பத்தி.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மீனெல்லாம் கழுவி எடுத்தாச்சு. இனிமேல் நம்ம மீன் குழம்பு வைக்க வேண்டியதுதான். எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு போட்டுக்கிறேன். கடுகும் வெந்தயம். இது கூட வந்து கட் பண்ணி வச்சிருக்க பெரிய வெங்காயம், சாம்பார் வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய்.
லதா, தனியா கட் பண்ணி வச்சிருந்தியா? அது எங்க?
அது இருக்குப்பா, வச்சிருக்கேன்.
5 minutes later.
அதுக்குள்ளேயே வந்து பாப்பா பால் குடிக்கிறதுக்கு போயிட்டாங்க.
ஆமா,
அம்மா நீ என்னம்மா பண்ற?
தக்காளி அரிஞ்சுன்னுக்கிறேன் நைனா, தக்காளி அரிஞ்சுன்னுக்கிறேன்.
உனக்கு அந்த மாதிரி அறியவே தெரியாதே.
ஏ ஆமா நைனா, இப்படி பண்ணுவா.
உனக்கு பயம் எங்க கையாறத்துக்குமோன்ட்டு.
அதனால எனக்கு பயம்தான், உண்மையாதான்.
ஓகேம்மா.
அரிஞ்சிட்டேன் நைனா, தக்காளி அரிஞ்சிட்டேன் நைனா, போட போறேன் நைனா.
ஓகேம்மா.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு நைனா, நான் தக்காளி போட்டுடுறேன்.
ஓகேம்மா, போட்டுருமா.
இது நல்லா வதங்கட்டும் நைனா. தக்காளி நல்லா வதங்கிடுச்சுன்னா அதுக்குள்ளே நான் புளி கரைசல்.
புளி கரைசல். ஆ ம். ஆயாலாம் எப்படி வைப்பாங்க குழம்பு?
இது இப்போ நான் செய்ய போறேன். இப்படிதான் வைப்பாங்க ஆயா.
ஆயா.
எனக்கு இப்படிதான் சொல்லி கொடுத்தாங்க ஆயா. சொல்லி கொடுத்தாங்கன்னா நானா கற்றுக்கிறது இல்லை, ஆயா செய்யும்போது பார்ப்பேன், அது அப்படியே பழகிடுச்சு எனக்கு.
ஆ. என்ன லலிதா?
நான் செய்துட்டேன்னா ஆயிரத்தை பாரு.
என்ன? ஐயோ நானா ஸ்ரீவாணி என்னாச்சு?
நீ போ, வேலையை பார்த்துன்னு. நான் செய்வேன், நீ போ, உள்ள போ.
ஆயாவா? நீ போன்றா, நீ போன்றா.
நீ போடி உள்ள, நீ போடி.
யார் உக்காரணும்? யார் உக்காரணும்? அம்மா உக்காரணுமா? அம்மா உக்காரணுமா?
அப்ப நீ ஏன் அழுத?
அம்மா உக்காந்துக்கிட்டா?
நீ ஏன் அழுத?
என்ன லலிதா என்ன சொல்லுங்கிறா?
நான் உக்காந்து செய்யணுமா?
நீ போடி உள்ள.
ஆ, நான் உக்காருவா? சரி உக்காடுறேன் இரு.
ஏய் போ, நீ போ உள்ள. ஏய் போ, நீ போ, நான் செய்யறேன். ஏய் போடி.
சரி உக்காடுறேன், சரி உக்காடுறேன். அழுவக்கூடாது.
நைனா புளி கரைச்சாச்சுமா.
இங்க பாருங்க, அவங்க செஞ்சாங்கன்ட்டு, அம்மா செஞ்சாங்கன்ட்டு எப்படி அழுகுறா பாருங்க.
அதுல கொஞ்சம் உப்பு போட்டுருக்கிறேன், இதுல உப்பு போடல. அதனாலதான் அவங்க அம்மாவே செய்யறாங்க சமையல்.
லலிதா எப்படி அழுகுறா பாரு லலிதா, நீ செய்யணுன்ட்டு. ஸ்ரீவாணிமா, ஸ்ரீவாணிமா இங்க பாரு, அப்பா பாரு, கூப்பிட்டுங்கிறேன். ஏன் அழுகுற? ஆ, அம்மா தான் செய்யணுமா? ஆ சரி.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா வந்து அழுதாங்க, அதனால போய் அவங்களுக்கு பால் கொடுத்துட்டு வந்தேன். ஏன்னா அழுகுறப்ப குழந்தைய வச்சுன்னு செய்ய முடியாதுல்ல, அதனால.
போ, அவ ஏந்துக்கிறா, ஏந்து போ.
அம்மா என்னம்மா குழந்தைய மிரட்டினுக்கிற?
அவ ஏந்து ஏந்து கிட்ட போறா நைனா.
ஸ்ரீவாணி ஆயா மிரட்டுறாங்க பாரு உன்னை.
உப்பு கொடுக்குறோம்.
லதா ஏந்து உள்ள போ லதா. அவளை இட்டுன்னு போ, அவளை இட்டுன்னு போயிடு.
உக்காரு, கீழே உக்காரு.
ஐயோ மிரட்டுறாங்க ஸ்ரீவாணிய. ஏய்
மிளகாத்தூள் போட்டுக்கிறேன்ப்பா. நான் இதுல ஒரு 6 ஸ்பூன் போட்டு எடுத்துட்டு வந்தேன் மிளகாத்தூள்.
இப்போ குழம்புக்கும் சேர்த்து சரியா போயிடுமா?
ஆ, குழம்புலயும் இப்ப போடணும்ல, இந்த தொக்குலயும் போடணும்ல.
அது பத்தாது நைனா, அந்த மிளகாத்தூள் குழம்புலையும் போடணும், அதுல மசாலையும் போடணும்.
அதனால ஆ, அப்படியே அது குழ குழன்னு ஆயிடணுமா லலிதா?
ஆமாப்பா, அப்பதான் நல்லா இருக்கும். அந்த பூண்டு, கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் பிசைஞ்சோம்னா அது ஒரு டேஸ்ட் இருக்கும்.
A few moments later.
ரொம்ப நேரம் ஆச்சு தக்காளி போட்டு, தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. ஸ்ரீவாணி பாப்பாண்ட ரொம்ப சேட்டை பண்ணுகிறா. போயிட்டு போயிட்டு டான்ஸ் பாருங்க, பாருங்க டான்ஸ்.
ஐயையோ.
அஜிக்தா அஜிக்தா அஜிக்கு விட்டா அஜிக்தா குமுக்தா குமுக்தா. ஏய் கிச்சா, அடி வாங்குவே. அம்மா கிட்ட பாட்டு ஒண்ணு தட்டு தட்டு, கிட்ட வா, கிட்ட வந்து இப்படி வா அம்மாவை. பாட்டு ஒண்ணு தட்டு தட்டு தோழா, நீ காலு கைய தட்டு தட்டு ஜோரா. அப்படி இச்சு ஆடணுமா? வாயிலேருந்து எடுத்துருமா அதை? ஆனா வாயிலேருந்து எடுத்துருந்தானா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி வெங்காயம் பாருங்க நல்லா வதங்கிடுச்சு. எண்ணெய் நல்லா திரிஞ்சு வந்துட்டு இருக்கு பாருங்க மேல. கலந்த தூளும் போட்டுக்கிறேன்.
ரெண்டுமே மிக்ஸ் பண்ணிட்டியா?
வெறும் கலந்த தூள் தான்ப்பா.
வெறும் கலந்த தூள்.
ஆமா.
காரம் மிளகாத்தூள்?
கார மிளகாத்தூள் இன்னும் போடல, இனிமேல் தான் போடணும் கார மிளகாத்தூள்.
Okay okay. நானா உழ போறேன் நானா, பார்த்து நானா, பத்திரம் நானா.
அவன் நம்மள பாத்துக்குவாப்பா, எல்லாம் தெரியுது ஸ்ரீவன் பாப்பாக்கு. இது ரைட்டு, இது தப்பு, இது நல்லது, இது கெட்டதுன்னு எல்லாம் தெரியுது பாப்பாக்கு.
போயிட்டா பாருங்க. ஐயோ, ஏ டான்ஸ்.
இப்ப இதுலயே நம்ம இந்த புளி தண்ணி ஊத்திட்டு ஒரு 10 முட்டையை வச்சு ஊத்தணும்னா முட்டைக்கார குழம்பு.
முட்டைக்கார குழம்பு.
டான்ஸ் ஆடுறாங்களாம். இது வந்து டான்ஸ், அது விஜய் பாட்டுக்கு. பாட்டு ஒண்ணு தட்டு தட்டு தோழா, நீ காலு கைய தட்டு தட்டு ஜோரா.
நீ கை தட்டு, நீ கை தட்டு.
உயிரென்று உன்னை நானும் ஒரு நாளும் சொல்ல மாட்டேன், உயிரென்றால் என்று ஒரு நாள் பிரியோமே. சிவனும் சக்தியும் சேர்ந்தா மாசு, லலிதாவும் ஸ்ரீவாணியும் சேர்ந்தா மாசுடா.
ஏ அப்படி பிச்சிங்க. ஸ்ரீவாணி லலிதா சேர்ந்தா மாசு.
ஸ்ரீவாணி வா, லலிதாவும் ஸ்ரீவாணியும் சேர்ந்தா மாசுடா. தக்கா. சூப்பரா இருக்கு பாருங்க ஸ்ரீவாணி பாப்பா பாரு. நானா இப்படி வந்துரு, இப்படி வந்துரு. இப்போ ஸ்ரீவாணியும் லலிதாவும் சேர்ந்தா மாசுடா. நீ பண்ணு. ஸ்ரீவாணியும் லலிதாவும் சேர்ந்தா மாசுடா. சொல்லுண்ணா, நல்லா வதங்கிச்சு சொல்லுண்ணா. இந்த நானா. சொல்லுண்ணா. நல்லா வதங்கிடுச்சுங்க சொல்லுண்ணா. தூக்கி சொல்லுங்க, தூக்கி சொல்லுங்க. நல்லா வதங்கிடுச்சு அங்க சொல்லுங்க.
நல்லா வதங்கிடுச்சு.
புளி தண்ணி ஊத்திடலாமா?
ஓகே.
ஊத்திடலாம்.
ஊத்தியாச்சு.
ஓகேவா?
தண்ணியோட ஊத்தல, புளி தண்ணி தானே ஊத்துனா, அதுக்கப்புறம் தண்ணி ஊத்தலல்ல, ஏன்னா வந்து இந்த நம்ம கலந்த மிளகாத்தூள் வந்து மிளகாத்தூள் அந்த நெடி போவோம், அந்த தனியா வாசனை போகணும்ல, அதனால குழம்பு நல்லா கொதிக்கணும்.
அதனால கொஞ்சம் தண்ணி. அதனால கொஞ்சம் அந்த பூண்டெல்லாம் எப்படியே மிதக்குது பாரு லலிதா.
ஆமா, அது எண்ணெயில போட்டா ஒண்ணு ஒண்ணு பூண்டு குழம்பு மாதிரி பூண்டு வாசனையே இருக்கும். அதனால தெரிஞ்சவங்க யாரும் எண்ணெயில போட மாட்டாங்க. ஒருத்தவங்க எண்ணெயில போடுவாங்க, நல்லா வதங்கிடும், சூப்பரா இருக்கும் வாங்க. பூண்டு குழம்பு கொண்டு தான் எண்ணெயில போட்டு வதக்கும். கார மிளகாத்தூள் தானா?
ஓகே ஓகே, போட்டுக்கோ போட்டுக்கோ.
ஏன்னா மீன் இல்லை, அது மீன் வேகிறப்ப கொஞ்சம் எல்லாமே இழுத்துக்கும். அதனால நம்ம கொஞ்சம் காரம் போட்டுக்கலாம் நல்லா.
எப்போ போடுறாங்கன்னு கரெக்டாக பார்த்துக்குங்க. ஏன்னா அந்த டைமில் மீன் குழம்பு செஞ்சால் தான் கரெக்டாக.
மஞ்சத்தூள் நம்ம கலந்த மிளகாத்தூள்லேயே மஞ்சத்தூள் தான் போட்டு அரைச்சிருக்கோம். இருந்தாலும் மீன் குழம்புன்றதுனால நம்ம மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
ஓகே.
நார்மலாக கார குழம்பு, சாம்பார், கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், இதுக்கெல்லாம் நம்ம மஞ்சத்தூள் போடவே தேவையில்ல. இது வந்து காரத்துக்கு தான் நம்ம மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். மூடி போட்டுடலாம்.
10 minutes later.
ஆ
குழம்பு நல்லா கொதிக்குது நானா.
ஓகே ஓகே டே.
சல சலன்னு சவுண்டும் கேக்குது, வாசனையும் வருது.
ஆ பா, சும்மா சல சலன்னு கொதிச்சுன்னு இருக்கு லலிதா.
இங்க பாருங்க எவ்வளவு குழம்பு இருந்தது, அந்த கோட்லயே அப்படியே தெரியுது பாருப்பா.
ம், கம்மியாயிடுச்சுப்பா. இந்த குழம்பே கூட நல்லா இருக்கும்ல லலிதா?
இதுவே நல்லா இருக்கும் சூப்பரா.
டேஸ்ட் பேபி இல்லையே.
ஆனா காரம்லாம் சூப்பரா இருக்குது நானா, கொஞ்சம் உப்பு கம்மியா இருக்கு.
ஓகே, உப்பு மட்டும் போட்டுக்கலாம்.
ஏன்னா உப்பு போட்டா மீன்ல இழுத்துக்கும்ல. இங்க பாருங்க உப்பு சுத்தமாவே கம்மியா இருக்கு, அதனால நான் உப்பு போட்டுக்கிறேன்.
கல் உப்பு.
இப்போ கொஞ்ச நேரம் அந்த உப்பு கரைஞ்சிட்ட உடனே நம்ம உப்பு மறுபடியும் பார்த்துட்டு, உப்பு இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம மீன் போட வேண்டியதான். எப்படி இருக்கு பாருங்க அந்த குழம்பு கொதிக்கிறது. என்ன இவ்வளோ திக்கா வைக்கிறாங்க அக்கா நீங்க நினைக்கலாம். ஆனா இவ்வளோ திக்கா இருக்குது குழம்பு. மீன் போட்ட உடனே பாருங்க எவ்வளோ தண்ணி ஆயிட போகுதுன்ட்டு. உப்பு கொஞ்சம் கரைஞ்சிட்டு இருக்கோம், நம்ம மறுபடியும் உப்பு பார்த்துக்கலாம்.
நான் ஓகேவா?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கழுவி வச்சிருக்க மீனை நம்ம போட்டுடலாம் குழம்புல. இங்க பாருங்க, ஒன்னொன்னா எடுத்து போறத இந்த மாதிரி போறது பாருங்க. நீங்களே பாருங்க குழம்பு எப்படி திக்கா இருக்கிற குழம்பு எப்படி தண்ணியா ஆயிட போகுது பாருங்க. பேசவே முடியல, ஏன்னா குழம்பு நல்லா இருக்கா, வாய் ஊத்தி இப்பயே சாப்பிடணும் போல.
ஸ்ரீ லலிதா குழம்பு வைக்கிறது காக்காங்கெல்லாம் கேக்குதுங்க. கா கா எனக்கு கொடுங்க எனக்கு கொடுங்கன்ட்டு.
அக்கா அக்கான்றாங்களா காக்கான்றாங்களாப்பா?
காக்கான்றாங்க.
ஆனா இந்த மீன் குழம்புலாம் நானா ஒரு ஸ்பெஷலிஸ்ட் என்னன்னா மீன் குழம்பு வந்து வச்சு இன்னைக்கு நல்லா இருக்காது, மறுநாள் தான் நல்லாவே இருக்கும்.
நாளைக்கு தான் அதுவும் மீன் சட்டியில்.
ஆனா அதுக்குள்ள நம்ம வீட்டுல மீன் காலி ஆயிடும்.
<laughs> ஏன்னா எல்லாருக்குமே மீன் பிடிக்கும்ல லலிதா, நம்ம வீட்டில் எல்லாருக்குமே மீன் பிடிக்குங்க.
ஆனா மீன் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த கடல் ஐட்டம் எல்லாமே, மீன், எறா, கடமா, நண்டு, சொரா எல்லாமே ரொம்ப பிடிக்கும். ஆனா இது வரைக்கும் நத்தை நான் சாப்பிட்டதே இல்லை.
நத்தையா? சரி.
ஆமா நானா.
நானும் யாருன்னா எடுத்துன்னு வருவாங்கன்னு பார்க்குறேன், எடுத்துன்னு வரல. நான் எடுத்துன்னு வந்தால் கண்டிப்பாக நான் வாங்கி
பாரு நானா எப்படி தண்ணியாயிடுச்சு குழம்பு, திக்கா இருந்த குழம்பு கொதிச்சிச்சு நானா. இங்க பாரு நானா மீன்.
ஓ, மீன் செம்மையாக இருக்கு லலிதா.
நல்லா வெந்து தனித்தனியா தான் இருக்கு. எவ்வளவு திக்கா இருந்தது குழம்பு, தண்ணியாயிடுச்சு பாருங்க.
தண்ணி ஆயிடுச்சு.
அதான் கடல் மீனுக்கும் ஏரி மீனுக்கும் வித்தியாசம். ஏரி மீன் வந்து தண்ணி ஆகாது, ஏன்னா அது மீன் போட்டா கூட அந்த திக்னஸ் அப்படியே தான் இருக்கும். இதோ கடல் மீன் வந்து தண்ணி ஆயிடும், ஏன்னா இது வந்து உப்புல இருக்கிறதுனால அந்த மாதிரி சொல்லுவாங்க.
Okay okay.
சரி நான் கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிடலாம். நம்ம அப்படியே மழை சாரல் மாதிரி போடுறேன். கொத்தமல்லி போட்டு ஒருத்தவங்க வந்து உடனே ஆஃப் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. உடனே ஆஃப் பண்ணா இந்த சூட்டில் தான் வேகமோ தவிர கொத்தமல்லி வேகாது. கொத்தமல்லியே நிறைய இரும்பு சத்து இருக்கு. அதனால ஒரு 5 நிமிஷம் அது வெந்துச்சுன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த
கொத்தமல்லி டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கும்.
நல்லா இருக்கும்.
அதனால் வந்து கொத்தமல்லி போட்டோடனே ஒரு 10 நிமிஷம், ஒரு 10 நிமிஷம் இல்லை ஒரு 5 நிமிஷம்.
சரி, ஒரு மீன் எடுத்து ட்ரை பண்ணி பார்க்கட்டா?
ட்ரை பண்ணி பாரு எப்படி இருக்குன்ட்டு.
சூடா இருக்கு.
சூடாக இருக்குது.
படுத்து தூங்கின்னு இருக்கு மீன்.
எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? அது மேலே அப்படியே குழம்பு ஊற்றி அப்படியே சாப்பிடணும்.
இது அந்த குழம்புல பரட்டி சாப்பிட்டா அது ஒரு டேஸ்டா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு வந்து முருங்கைக்காய் சுதும்பு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது சென்னையில பாத்தீங்கன்னா கவலை மீனுன்னு சொல்லுவாங்க. இங்க பாத்தீங்கன்னா அது முருங்கைக்காய் சுதும்பு அது பேர். ரெடி ஆயிடுச்சு. குழம்பு ஊத்துனமா குழம்பு.
ஆ சரி. அப்பா
மீன் குழம்புங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்ல பாத்தீங்கன்னா சண்டே ஸ்பெஷல் அதுவும் மீன் குழம்பு. ஸ்ரீஹரி பாப்பா இன்னும் தூங்கல. ஏன்னா எங்க கூட இந்த மாதிரி ரிவ்யூ கொடுக்கணும்னு தூங்காத முழிச்சிட்டு இருக்காங்க. இனிமேல் சாப்பிட்டு தான் அவங்கள போய் தூங்க வைக்கணும். என்னன்னா சாப்பிடலாமா? நீங்களும் சாப்பிடுங்க. மீன் குழம்பு வச்சு சூப்பரா இருக்கும் சொல்லுங்க.
சொல்லு சொல்லு சொல்லு.
ஆ, சாப்பிட்றேன்.
நீங்களும் சாப்பிடுங்க. எங்க வீட்ல மீன் குழம்பு இன்னைக்கு.
ஆமா.
எங்க வீட்டுல இது வந்து நெய் பத்தி குழம்புன்னு சொன்னானே, நான் அந்த மாதிரி நான் அப்படிதான் சாப்பிடு.
வாங்க சாப்பிடலாம் மீன் குழம்பு.
அது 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 அதுதான் கேக்குறேன்.
ஆ, அதான் பாரு. ஏ, எடு லலிதா, எடு லலிதா. ஏ, எத்துட்டா. Super super.
Super super super.
பாருங்க, முள்ளு தனியா வந்துச்சு, மீன் உள்ள போயிடுச்சுங்க. நீ சாப்பிடுப்பா.
நீ சாப்பிடாத மாதிரி நீ சாப்பிட்டா இந்த அது இல்ல.
அவளே சாப்பிட்டா, நீ சாப்பிடுப்பா. தலையே காணுமே அவருது எத்துல. ஆ, இருக்கு இருக்கு. ஆ, அதான் அதான்.
ஆ
ஆ, வந்துச்சு அவருக்கு. ஆ, அப்பாவுக்கு லைட்டாக சதை வந்திருக்கு. நீ சாப்பிடுமா. சாப்பிடுவான் சாப்பிடுவான். உள்ள வாய் உள்ள மீனை விட்டு முள்ளு மட்டும் எடுமா. எடுவான் எடுவான் எடுவான்.
Super super.
ஆ, அப்படியே சாப்பிட்ருமா. அப்படியே வாயிலே எடுக்கக்கூடாதுமா, அப்படியே சாப்பிட்றணும்.
உள்ள போல அதுக்கு
ம், நல்லா இருக்காடி தங்கம்.
சூப்பரா இருக்கு.
ஐயோ, உன் கையெல்லாம் அன்னைக்கு.
மீன் குழம்புல வெறும் சாப்பாடே சாப்பிட்டு இருக்காங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் அதுவுமா மதியம் லஞ்சு வந்து மீன் குழம்பு தான் வச்சோம். மீன் வந்து மாமா கேட்டாங்க பொரிச்சு கொடுக்க சொல்லி. ஆனா பொரிச்சு கொடுத்தா அவங்க சாப்பிடவே மாட்டாங்க. அதனால தான் நாங்கள் குழம்பே வச்சுட்டு எல்லாத்தையும்
ஆமாங்க, அது சும்மா அது ஒரே ஒரு மீன் தாங்க சாப்பிடுவேன் பொரிச்சு கொடுத்தா.
ஒரு மீனுக்கு மேல சாப்பிட மாட்டான், அதுக்குள்ள பாதி தான் சாப்பிடுவான்.
இப்போ இது நைட்டு பாத்தீங்கன்னா இப்போ மதியம் லஞ்சு முடிச்சு இந்த மீன் குழம்பே நைட்டுக்கா தோசை சுட்டுன்னு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சண்டே வந்து நம்மளுக்கு ரொம்ப சூப்பரா போச்சு. ஜாலியா பாப்பா ஸ்டீவனி பாப்பா குழம்புலாம் செஞ்சாங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. மறக்காம ஸ்டீவனி பாப்பா ஒரு குட்டி லைக் போட்டுருங்க. அப்புறம் பாப்பா கால் வந்து பரவாயில்ல கொஞ்சம் சரியாயிடுச்சு, இன்னும் லைட்டா இருக்கு. நான் மருந்து குடிக்கிறதுக்கு தான் குடிக்கவே மாட்டேன்றாங்க, அழுதுட்டே இருக்காங்க,
குடிக்கவே மாட்டேன்றா, ரொம்ப துப்பிடுறா, அப்படியே மருந்தே குடிக்க மாட்டேன்றா பாருங்க.
துப்பிடுறா, ரொம்ப அழுகுறாங்க. அதனாலயே அவளை அழ வச்சு மருந்து கொடுக்கணும்னே எங்களுக்கு தோண மாட்டேங்குது. ஏன்னா பாப்பா ரொம்ப அழுகுறாங்க, அதனால மருந்து கொடுக்கணும்னே தோணும். என்னன்னா
ஒரு சோறு சார்
நானா பெல் பட்டன் அழுத்த சொல்லு, பெல் பட்டன் அழுத்த சொல்லு.
சரி, வீடியோ முடிச்சிடலாமா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாத பாத்தீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Okay, bye.
மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்
ஐயோ, ஏய்,
ஏய் சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது.
பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. யாரும் சொல்லக்கூடாதான்.
நீ சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு.
நீ சொல்லுண்ணா.
லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க,
இங்க பார்த்து சொல்லு. ஆ, லைக் போடுங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்க.
லைக் போடுங்க, லைக் போடுங்க,
பெல் பட்டன் அழுத்துங்க,
ஆ, ம்.
கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
வாய் திறந்து சொல்லணும்.
சொல்லு சொல்லு, கமெண்ட்ஸ் பண்ணு சொல்லு.
அவ பேசும்போது கரெக்டா சொல்லிருவாடி.
பண்ணி சொல்லுப்பா.
மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க.
நீ சொல்லு, நீ சொல்லு.
ஆ.
தாத்தா.